ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படிங்கிறத நீங்கள் தம்ப்ளைன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நாங்கள் வந்து உதயா ப்ரோவோட கல்லறைக்கு தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் எல்லாருமே நாங்கள் போகிறோம். நாங்கள் மீனா, துர்கா, காந்தி, நாங்கள் 3 பேருமே நாங்கள் போகிறோம். ஆனால் உதயசுமதி சிஸ்டர் பார்த்திங்கன்னா அங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். சிஸ்டர் சொல்லலைனாலும் நாங்கள் போவோம். இந்த வீடியோ வந்து ஒரு நினைவுக்காக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து யாரும் வந்து தப்பான ஒரு கமெண்ட்ஸ் எதுவுமே பண்ணாதீங்க. அவர் வந்து இந்த உலகத்தில் இல்லைனாலும் எப்போவுமே வந்து எல்லாத்தோட மனசில் அவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. வந்து நம்ம வந்து உதயா ப்ரோக்கு வந்து மாலை வாங்கிட்டு போகிறோம். இன்னைக்கு அவரோட பிறந்த நாள். அவரோட கல்லறைக்கு தான் போக போகிறோம். ஸோ வந்து வாங்க மாலை வாங்கிட்டு போகலாம்.
என்னடா நின்னுக்கடா சாம.
விழுந்துடாத பஞ்சம், முள்ளு வேற நிறைய இருக்கு.
இல்ல போடா. ஓகே, வரல கட்டணும். இந்த கூட சாம. நீங்க மாலை மட்டும் போட்டுருங்க. கல்லா துர்காவோட கால் என்னடா எப்படி இடிக்குதுன்னு பாப்போம்.
ஆமாண்ணா. அண்ணா
டொம்முன்னு. போட்டுருங்க.
அத்தை போட்டுட்டுமா?
சும்மா மேல போடலாம்னு போடுங்க. போட்டோன்னு மேல போட்டு இது கொஞ்சம் பெருசா இருக்கனால கீழே போடுங்க.
விழுந்துடாத பையன் கூட கொல்லுமா. சாமி கும்பிடு, நல்லா வேண்டிக்கோ.
மேலே போடுங்க சிஸ்டர், அப்படியே கூட கொஞ்சம் ஹெட்டுக்கிட்ட.
வாய் புகையா இருக்கு. இந்த கிளாஸ் கார்டு ஒருத்தன் யாரு
உங்க ஃபோன் எடுத்து வாங்கிட்டு எங்க வச்சிருக்கோம் ஃபோன்?
வைக்கலையா? இந்த இப்ப நான் உட்காந்த சீட்டு பின்னாடி ஒரு இடம் இருக்கும்ல, அதுதான். அவ்வளவுதான். கொஞ்சம் அப்படியே ஒதுக்கு, ஃபேஸ் தெரியுற மாதிரி. என்னப்பா? ஆ வா இ படிக்கிறாங்க, லெட்டர் படிச்சிட்டு இருக்கான் போன்ல.
சென்னை கேக் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
கத்திடா, கத்தி சுடும்.
இல்ல, அது லாஸ்டா கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம், ஓகே.
இந்த கத்தி சூடத்தை மட்டும் கட் பண்ணிடுங்க. கத்தி சூடம் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
அம்மா பட்டி சொல்ல வைக்கல, பட்டி சொல்ல.
ஆ ஷியாம், அமைதியா ஷியாம், ஏன் ஷியாம்?
Happy birthday.
ம், சொல்லு. செல்ஃபி அழகி.
புரியுங்களா?
யாரு?
கேண்டில் எங்கடா?
உதயா.
இது ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க.
பாப்பா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கேக் மட்டும்.
ஓ, இப்படிதானா? நல்லா அழகா.
தீப்பெட்டி எதுனா
இதான் வச்சிருக்கேன், நான் கையில் வச்சிருக்கேன்.
இதுல வச்சுருவா பூல.
ம், ஓகே, நோ ப்ராப்ளம், வச்சுக்கோ.
அம்மா தீப்பத்தி
இல்லையா?
நடுவுல வச்சா போதும். வெடிக்க போல வாமா.
என்னப்பா, ஹாப்பி பர்த்டே பாப்பா.
ரெடியா? ரெண்டு குச்சியா போட்டு, ரெண்டு குச்சி, ரெண்டு குச்சியா வச்சு.
காத்து கரெக்டாக பற்ற வைக்கிறதுனால.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், வருஷம் வருஷம் இந்த ஆடி மாசம் வர்றப்ப மட்டும் அந்த காசு
இது கொஞ்சம் பக்கத்துல வச்சு.
அது விரியும் பக்கம் போட்டுருவாங்க.
அது பற்ற வச்சாலே கையை எடுத்துருக்கேன், நான் எடுத்துருக்கேன். Okay, happy birthday Udaya.
அம்மா, எனக்கு யாரும் ரொம்ப
Happy birthday Udaya bro.
Happy birthday,
Happy birthday.
Cut பண்ணியா தம்பி? கட் பண்ண ஓடு.
விழுந்துருச்சு.
ஹாப்பி பர்த்டேடா தங்கப்பிள்ள.
கட் பண்ணியா? கேக் போடுறா சாம.
இந்தியா கேக் கட் பண்ணு.
ரைட்டு, ரைட் ஹேண்ட் போடுறா.
ஆ,
ரைட் கை பிடிச்சிக்கோ.
சாப்பாடு சாப்பாடு
தம்பி.
அட வா, போட்டுக்கோ.
ஆ, இப்போ கட் பண்ண.
போட்டுட்டு வெட்டுங்க.
குட் பை. ம், happy birthday.
Happy birthday, happy birthday செல்லக்குட்டி. Happy birthday.
அப்படியே ஒரு பிளேட்ல கொடுக்க.
ம், கொடுங்க.
சாப்பிட்டுக்கோ.
சாம ஊட்டி விடு. ஷாம் முடியா
அம்மாக்கு
அவனுக்கு உதயாக்கு கேக் ஊட்டி விடல நீ.
கை, இந்த கையில், இந்த கையில் வாங்கி, அந்த கையில், இந்த கையில் வாங்கிட்டு போய் ஊட்டி.
அந்த கை.
பிடிச்சிக்க. ஆனா
அப்படியே நான் சாப்பிட்டேன்.
நீ தங்கண்டி. நீங்க வச்சுக்கோங்க.
அதனால குட்டையே மாட்டேன்.
எனக்கு
பீஸே வேணாம், புரிஞ்சு போச்சு.
என்ன சாமி சாப்பிட்ற ஃபுல்லாக? ம்
கேக் சாப்பிட்றியா?
இது மட்டுவா?
இன்னொரு பீஸ் பண்றாங்க.
இந்தா தரேன்.
ஸ்பூன் இருந்துச்சுண்ணா.
அது ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. இந்த கவர் அங்கே எடுத்து இல்லை.
இந்த அந்த சைடு உள்ள கிடக்கு.
துர்கா, நெக்ஸ்ட்டு சொன்னச்சா?
அவ்வளோதானா? அவங்களுக்கு கொடுங்க. கீர்த்திகாவுக்கு. நீங்க கீர்த்திகாவுக்கு.
ஆ.
இங்கே பாரு சாமி,
கேக் ஓட்டுற மாதிரி இருக்கு.
அழகா பிள்ளைக்கு என்னன்னே தெரியாம நிக்குது.
கேக் ஓட்டுற மாதிரி இருக்கு.
ஒரு போட்டோ. என்னையா? அப்படியே உட்காந்து அம்மா நிக்கிற மாதிரி இருக்கு.
இங்கே வேணுமா?
நீங்க போங்க.
இன்னொன்று
கொடுங்க.
அந்த நாட்டு கொடுங்க.
நினைக்கவா அப்படியே
யாரோ ஒரு அண்ணா.
சரி, இங்கிட்டு வந்துரு.
நீங்கள் போங்க.
அவங்க குடுத்துட்டு வந்து முள்ளு வேற நிறைய இருக்குல்ல.
மாமா இந்தாங்க.
முள்ளு வளர்ந்துட்டே இருக்கு.
ராபர்ட்டு ஆ வச்சிருக்காரு, ஃபோன் வச்சிருக்காரு.
இந்த இடம் மட்டும் முள்ளு வந்துச்சு.
வீடியோ போடு.
போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறோம்.
ரெண்டுமே எடுத்துருங்க. இது இந்த மாதிரி தான், இப்படி தான் எடுக்க சொல்கிறாங்க. அதிலே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். கிளிக் பண்ணு.
க்ளீன் பண்றியா? வாயை
எவ்வளோ கஷ்டம் அவனுக்கு என்னன்னே தெரியல.
வாய் தரலன்னா என்ன பண்றது?
சரி, ஓகேடா. இப்போ தெரிஞ்சிச்சுல, கீழே வச்சிடறேன் குட்டி. ஆ.
அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி நின்றுக்கோங்க, அப்படின்னா உங்களுக்கு இங்க திரும்ப ஷாம்.
ம். பேசுறேன்னு ம். போட்டுடலாம்.